வட்ட வடிவ இருக்கை, உள்ளூர் மரங்களுடன் கூடிய இயற்கை வனப்பு உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. இவ்விளையாட்டு திடலை பயன்படுத்தும் மக்களுக்காக இரு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம், உடை மாற்றும் அறையுடன் கூடிய நவீன ஒப்பனை அறைகள், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, கண்காணிப்பு கேமராக்கள், நிர்வாக அலுவலகம், அலுவலக அறை, முதலுதவி அறை ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் மே தின பூங்கா விளையாட்டு அரங்கங்களை இன்று மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்து நகரத்தின் நவீன மயத்தையும் மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டையும் ஒரே நேரத்தில் முன்னெடுத்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இத்தகைய கட்டமைப்புகளை சென்னை மட்டுமல்லாது அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் மேற்கொண்டு வரும் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த தருணத்தில் கைத்தட்டல்கள் மூலம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளலாம். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளின் முகங்களில் மகிழ்ச்சியை காண்பதே மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மகிழ்ச்சி தருவது. இன்றும் இந்த விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு உபகரணங்களை வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். வீரர் வீராங்கனைகளுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்க மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் கிரிக்கெட் குழுவினர் சிட்டி வின்னர் அழைக்கிறோம். சிட்டி வின்னர் குழுவினருக்கு பலத்த கைத்தட்டல்களை நாம் தரலாம். சிபி தலைமையிலான குழுவினர் தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களிடமிருந்து விளையாட்டு உபகரணங்களை பெற்றுக் கொள்கின்றனர். Cricket bat, stump, ball, jersey உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்கள் வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கிரிக்கெட் வீரர்கள் என் என் ஸ்டார் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். பிரவீன் தலைமையிலான என் என் ஸ்டார் கிரிக்கெட் குழுவினர் தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களிடமிருந்து விளையாட்டு உபகரணங்களை பெற்றுக் கொள்கின்றனர். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு தற்போது பலத்த கைத்தட்டல்களை நாம் தரலாம். தொடர்ந்து பாக்ஸிங் ஜேடன் அவர்கள், குத்துச்சண்டை வீரர் ஜேடன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஜேடன் அவர்களுக்கு தற்போது பாக்ஸிங் கிட்டினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். உங்களின் பலத்த கைத்தட்டல்களை ஜேடன் அவர்களுக்கு தரலாம். ஜேடன் இன்னும் பல சாதனைகளை படைக்க இருக்கிறார்கள். நந்தினி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குத்துச்சண்டை வீராங்கனை நந்தினி என நாம் பெருமையுடன் சொல்லலாம். வீராங்கனைக்கு தற்போது கிட்டினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். தொடர்ந்து கால்பந்து அணியினர் சிந்தாதிரிபேட் வாரியர் அழைக்கிறோம். உங்களின் கைத்தட்டல்களை விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு தரலாம்.
அடுத்ததாக ஸ்கேட்டிங் வீரர் பிரசாந்த் அவர்களை அன்பு இளம் வயதில்
பேட்மிண்டன் தொடர்ந்து இறகு பந்திற்கான கிட்டினை பெற்றுக் கொள்வதற்காக தௌலத் பேட்மிண்டன் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். ஐஸ்வர்யா, ரூபஸ்ரீ, செல்சி ஆகியோர் தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களிடமிருந்து இறகு பந்திற்கான உபகரணங்களை பெற்றுக் கொள்கின்றனர். கார்க் உள்ளிட்ட பொருட்கள் இங்கு இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து வாலிபால் வாலிபால் யுஎஸ்ஏ குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். நவீன், தண்டபாணி ஆகியோர் தங்களின் குழு சார்பாக தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களிடமிருந்து விளையாட்டு உபகரணங்களை பெற்றுக் கொள்கின்றனர். இப்படி அனைத்து விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் விளையாட்டு உபகரணங்களை வழங்கி சிறப்பித்து வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். கிராமப்புறங்களுக்கும் கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை கொண்டு சேர்க்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த தருணத்தில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மதிப்பிற்குரிய அரசு
தலைமை செயலாளர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு special thank you sir for coming here and opening this.